ஓம் நம சிவாய.
வணக்கம். சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த 2025 பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். முதல்ல உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கெல்லாம் தெரியும், சூரிய பகவான். அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் கோச்சாரத்தில் எங்கே இருக்கார், எந்தெந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாரு, இதுதான் ரொம்ப முக்கியம். அவர் தான் நம்மளை வாழ்க்கையில் நம்மளை வழி நடத்தக்கூடியவர். அப்படி பார்க்குற போது அந்த சூரிய பகவான் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இந்த மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துக்கு போகிறார். முதல்ல 6ஆம் இடம் அப்படின்னாலே என்னன்னு தெரிஞ்சுங்க, வெற்றின்னு அர்த்தம், சக்ஸஸ்ன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் நடக்கும். அதுக்கப்புறம் நடக்காதான்னா கண்டிப்பாக நடக்கும், ஆனால் போராட்டங்கள் அதிகமாக இருக்கும். முதல்ல இந்த மாதம் நம்முடைய வருமானங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது, அதற்கு தகுந்த செலவுகளும் பெரிய லெவலில் இருக்குது. ஏன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல சுக்கிரன் ராகு இருக்கிறதுனால இந்த மாதம் தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் இதமும் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களோட முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த மாதம் முயற்சிகளில் நிறைய போராட வேண்டியது இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு அளவுக்கு நிடவை நீங்கள் ட்ரை பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. ஆகையினால் இந்த மாதம் புதிய முயற்சிகள் எதுவும் பெருசாக வேண்டாம். லைஃப்பில் நீங்கள் ரொட்டீனாக என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை மட்டும் இந்த மாதம் பண்ணுங்கள். ஒரு பக்கம் உங்களுடைய காரியங்கள் அத்தனையுமே நன்மையாக இருக்கிற மாதிரி தோற்றம், அதில் நிறைய தடைகள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்குது. ஆகையினால் இதில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக அடக்கி வாசிங்க. இந்த மாதம் உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனை ரெண்டுமே இருக்குது. நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இதுவும் உண்டு. அவசரம் அவசியம் இருக்குன்னா ட்ராவல் பண்ணுங்கள், இல்லைன்னா கொஞ்சம் கூடிய வரைக்கும் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில் பண்ணிகிட்ருக்கிறீங்க, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கீங்க, அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நார்மலாக தான் உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் இருக்குது. லாபம் இருக்குது, லாபம் கைக்கு வர்றதில் நிறைய தடைகள் இருக்குது. இதுதான் மெயின். இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக வீடு விற்கலை, இடம் விற்கலை அப்படிங்கிறவங்கெல்லாம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதம் கையை விட்டு போனால் கூட ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இந்த மாதம் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது.
ஏன்னா குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலே யாரெல்லாம் மூவபிள் அல்லது இம்மூவபிள், அதாவது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள், அல்லது பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய 4ஆம் அதிபதி செவ்வாயும் லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் இதெல்லாம் நீங்கள் அனுபவிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுடைய எஜுகேஷன், இந்த மாதம் எக்ஸாமினேஷன் காலகட்டங்கள், படிப்பு, இந்த படிப்பு எப்படி இருக்குன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன், அந்த அத்தனை பேருக்கும் இந்த மாதம் கல்வி நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் அடிக்கடி கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, அதற்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சனி பகவான், அவர் 7ஆம் இடத்துல கோச்சாரத்திலிருந்து குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஆக இந்த மாதம் முழுவதும் யாரெல்லாம் நீங்கள் வேலையில் இருக்கீங்களோ, உங்களுடைய ஜாபில் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, நான் ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வயசாகிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமான்னு தெரியல, அப்படி வேலை கிடைச்சாலும் என்னுடைய அனுபவத்துக்கும் படிப்புக்குமான சம்பளம் கிடைக்குமா தெரியலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, கண்டிப்பாக உங்களுக்கு அனுபவத்திற்கும் வேலைக்குமான சம்பளம் கண்டிப்பாக உண்டு. அது மட்டும் இல்லை, வேலையில் நான் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கேன், ரெக்கக்னைஸ் இல்லைங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக ரெக்கக்னைஸ் உண்டு. அதோட நான் வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தவங்களுக்கு இன்க்ரிமெண்ட், போனஸ் எதிர்பார்த்தவங்களுக்கு போனஸ், அத்தனைக்குமே இந்த மாதம் பாசிபிலிட்டிஸான காலகட்டங்கள் இருக்குது. ஸோ உங்களுடைய சர்வீஸில் நீங்கள் நல்லா பண்ணுங்கள். பட் முதலையும் சொன்ன மாதிரி குரு சனி உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால எப்பயுமே எதுலேயுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். அதனால் அது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ கிடைச்ச வேலையாக இருந்தாலும் சரி, கிடைச்ச பிஸ்னஸாக இருந்தாலும் அதை சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நல்லாவே இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸ்லேயுமே உங்களுக்கு நல்லதொரு லாபம் வருமானங்கள் இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் பெரிய லெவலில் பண்ணுறீங்க, எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கும் பரவாயில்ல. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது அவருக்காக நீங்கள் பெரிய லெவலில் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய உண்டு. அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் 11 புதன் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வர்றார். 12ஆம் தேதி சூரியன் 7ஆம் இடத்துக்கு வர்றார். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ நார்மலாக நீங்கள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் சாதகமாக உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறவங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட்டில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில் எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனுமே இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம். பட் நார்மலாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு நல்லது நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையுமே சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் ரொம்ப நாளாக எனக்கு ஆன்சியல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி வரல, அல்லது இது வரைக்கும் அனுபவிக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு முன்னோருடைய சொத்துக்கள் இருந்தால் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஒருவேளை எங்களுக்கு முன்னோருடைய சொத்து இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு எதிர்பாராத தன வரவு, பண வரவும் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் உண்டு. யாரெல்லாம் எனக்கு கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அதில் நிறைய தடைகள் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் நன்மை. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்களுக்கு ஒரு பக்கம் நன்மை, ஒரு பக்கம் பிரச்சனை, ரெண்டுமே கலந்து இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். புதுசாக நீங்கள் ஏதாவது உங்களை அப்டேட் பண்ணுறதுக்கோ லேர்ன் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. தேடுதல் என்பது உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்கும். இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. எந்த ஒரு காரியத்துக்கும் உடைக்கிற நிலவை நீங்கள் முயற்சி பண்ணால் மட்டும்தான் உங்களோட முயற்சிகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா நிறைய தடைகள், போராட்டங்கள் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உண்டு. கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது. நல்ல ஒரு கம்பெனி உங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். குறிப்பாக உங்களுக்கு பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் இறை அருளை கூட்டுங்க. ஒரு பக்கம் நன்மை இருந்தால் கூட இன்னொரு பக்கம் தெய்வத்தினுடைய அனுகூலம் கொஞ்சம் குறைவு. ஆகையினால இந்த மாதம் எங்கெல்லாம் துர்க்கை அல்லது காளி இருக்கோ பெண் தெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி, அதாவது தாயாரை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகளுடைய தன்மை குறையும்.
இறை அருளால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.